அஜித் குமாரை இயக்கும் வெற்றிமாறன். வணக்கம் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அஜித் குமார் தற்போதைக்கு ஏகே சிக்ஸ்டி டூ ஷூட்டிங்கில் பிஸியாக நடிச்சுக்கிட்டே இருக்காரு. அடுத்து ஆதிக் ரவிச்சந்திரன் அல்லது ஒரு தெலுங்கு படத்தோட டைரக்டர் இயக்கத்தில் அஜித் நடிக்க போவதா தகவல் வந்திருக்கு. இப்போ யாரும் எதிர்பாராத விதமாக ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை டைரக்டர் வெற்றிமாறன் இயக்க போவதா தகவல் வந்திருக்கு. டைரக்டர் வெற்றிமாறன் அஜித் கிட்ட ஒரு தரமான ஆக்ஷன் பிளாக் கதை சொல்லியிருப்பதாகவும் அது அஜித்துக்கு ரொம்பவே பிடித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அஜித் அண்ட் வெற்றிமாறன் இணைய போற படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறாரு. அஜித் இப்போ ஆல்ரெடி ஒரு படத்துல கமிட் ஆகி இருக்கிறதுனால ஏகே சிக்ஸ்டி த்ரீ படத்துக்கு அப்புறமா இந்த படத்துல நடிக்கிறதா சொல்லியிருக்காருன்னு தகவல் வெளியாகி இருக்கு. வெற்றிமாறன் இப்போதைக்கு விடுதலை இரண்டு படத்தோட ஷூட்டிங்கை ஃபினிஷ் பண்ணிட்டு படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளில் பிஸியா இருக்காரு. அஜித் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்ல பிஸியா நடிச்சுக்கிட்டு வராரு. அஜித் சார் அண்ட் வெற்றிமாறன் இவங்க கூட்டணி இணைந்தா படம் எப்படி இருக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ளவெட்ட ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.